உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரும் மாற்றத்தை, ஒரு அற்புதமான முன்னேற்றத்தை வெறும் 30 நாட்களில் கொண்டு வர முடியுமா என்று நீங்கள் எப்போதாவது ஆழமாகச் சிந்தித்தது உண்டா? 30 நாட்களில் தினமும் ஒரு சிறிய ஆனால் சக்தி வாய்ந்த இந்த 8 சிறிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்வதன் மூலம் இறுதியில் எவ்வளவு பெரிய ஆழமான மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் வந்து சேரும் என்பதை நாம் விரிவாக பார்க்கப் போகிறோம். நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதியவராக இருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை உண்மையாக மாற்ற வேண்டும் என்றால் அதற்கு தனிமை என்பது மிக முக்கியமான அடித்தளம். ஏன் தனிமையில் இருக்க வேண்டும்? இந்த கேள்விக்கு எளிய பதில், நீங்கள் நண்பர்களுடன், குடும்பத்தினருடன் அல்லது கூட்டமாக இருக்கும்போது இந்த 30 நாள் சவாலை உங்களால் முழுமையாகச் செய்ய இயலாது. கூட்டமாக இருக்கும்போது உங்களுக்கு தனியாகச் சிந்திப்பதற்கான வாய்ப்பே கிடைப்பதில்லை. நீங்கள் அனைவரும் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசி அதிலேயே உங்கள் பொழுதை கழித்துக் கொண்டிருப்பீர்கள். இது உங்கள் மாற்றத்திற்கான இலக்கிலிருந்து உங்களை திசை திருப்பிவிடும். தனிமை என்பது வெறுமை அல்ல, அது சிந்தனைக்கான ஒரு காலியிடம். சமூகச் சத்தங்களிலிருந்து விலகி உங்கள் உள்மனதுடன் பேச உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. நீங்கள் தனியாக இருக்கும்போதுதான் உங்கள் செயல்களையும் எண்ணங்களையும் பழக்க வழக்கங்களையும் திரும்பி பார்க்க முடியும். எங்கு மாற்றங்கள் தேவை, எங்கு மேம்படுத்த வேண்டும் என்பதை உங்களால் அடையாளம் காண முடியும். எனவே இந்த 30 நாள் பயணத்தில் தினமும் சிறிது நேரமாவது தனிமையில் செலவிடுங்கள். இது உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தவும் உங்கள் இலக்குகளை அடையவும் தேவையான அமைதியையும் தெளிவையும் வழங்கும். உங்கள் ஃபோன் ஸ்கிரீன் டைமை குறைக்க வேண்டும். இன்று நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஸ்மார்ட் போன்கள் ஆதிக்கம் செலுத்துகின்றன. சமூக வலைத்தளங்கள், தொடர் வீடியோக்கள், பொழுதுபோக்கு செயலிகள், கேம்கள் என எண்ணற்ற விஷயங்கள் நம் நேரத்தை உறிஞ்சிவிடுகின்றன. நீங்கள் தினமும் உங்கள் ஸ்கிரீன் டைமை கணக்கெடுத்து பாருங்கள். நாளுக்கு நாள் அதை 10 நிமிடங்கள் குறைத்து கொண்டு வாருங்கள். 30வது நாளில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் ஒரு பெரிய பகுதியை திரும்பப் பெற்றிருப்பீர்கள். ஃபோன் ஸ்கிரீன் டைமை குறைப்பது எப்படி? உங்கள் தொலைபேசியில் உள்ள செட்டிங்ஸில் குறிப்பிட்ட செயலிகளுக்கு பயன்பாட்டு வரம்புகளை அமைக்கலாம். உதாரணமாக, ஒரு நாளைக்கு இன்ஸ்டாகிராமை 30 நிமிடங்களுக்கு மேல் பயன்படுத்தக்கூடாது என்று வரம்பு நிர்ணயிக்கலாம். தூங்குவதற்கு 1 மணி நேரத்திற்கு முன் தொலைபேசியை பயன்படுத்துவதை தவிர்ப்பது நல்ல ஆழ்ந்த உறக்கத்தை பெற உதவும். வார இறுதியில் ஒரு சில மணி நேரம் அல்லது ஒரு நாள் முழுவதுமாக தொலைபேசியை அணைத்து வைக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கு மன அமைதியையும் நிம்மதியையும் தரும். இரண்டாவதாக, காம எண்ணங்களை வெல்லுதல். உங்களுடைய காம எண்ணங்களை குறைக்க வேண்டும். இது சற்று சிரமம்தான், ஏனென்றால் தனிமையில் இருக்கும்போது காம எண்ணங்கள் இன்னும் அதிகமாக கூடும். காம எண்ணம் என்பது மனிதனின் முன்னேற்றத்திற்கு ஒரு பெரிய தடையாக இருக்கிறது.
அதிகப்படியான காம எண்ணங்கள் உங்கள் சிந்திக்கும் திறனை குறைக்கும், உங்களை அதிக நேரம் தூங்க வைக்கும், சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தும், உங்கள் இலக்குகளிலிருந்து உங்களை திசை திருப்பிவிடும். காம எண்ணங்கள் வரும்போது என்ன செய்வது? தனியாக இருக்கும்போது காம எண்ணங்கள் வந்தால் உடனே மொபைல் போனை எடுத்து எதையும் பார்க்காமல் உங்களுடைய சைக்கிளை அல்லது பைக்கையோ எடுத்துக்கொண்டு சற்று எங்காவது சென்றுவிட்டு வாருங்கள். ஒரு சில கிலோமீட்டர்கள் பயணிப்பது அல்லது ஒரு பூங்காவிற்கு சென்று வருவது அந்த எண்ணத்தின் தீவிரத்தை குறைக்கும். அந்த எண்ணம் மறையும் வரை நீங்கள் வெளியே இருக்க வேண்டும். ஒரு புத்தகத்தை எடுத்து படியுங்கள். அது உங்களை வேறு ஒரு உலகத்திற்கு அழைத்துச் செல்லும். இது உங்கள் கவனத்தை வேறு விஷயத்திற்கு திருப்பும் ஒரு சிறந்த வழியாகும். அந்த மாதிரி எண்ணங்கள் வரும்போது வெளியே சென்று மக்கள் நடமாட்டம் இருக்கும் பகுதியில் போய்விட்டு வாருங்கள். உதாரணத்திற்கு ஒரு சந்தைக்கோ பேருந்து நிலையத்திற்கோ சென்று சில நிமிடங்கள் இருந்துவிட்டு வரலாம். பிற மனிதர்களை பார்ப்பது அந்த சூழல் உங்கள் எண்ணத்தை காணாமல் போகச் செய்யும். உடற்பயிற்சி செய்வது மனதை உற்சாகப்படுத்தி எதிர்மறை எண்ணங்களை குறைக்கும். நடைப்பயிற்சி, ஓட்டம், நீச்சல் அல்லது ஜிம்மிற்கு சென்று உடற்பயிற்சி செய்வது உங்கள் உடலில் எண்டோர்பின்களை வெளியிட்டு மனநிலையை மேம்படுத்தும். காம எண்ணங்களை கட்டுப்படுத்துவது என்பது ஒரு நீண்டகால செயல்முறை. இதற்கு பொறுமையும் சுய கட்டுப்பாடும் அவசியம். இந்த எண்ணங்கள் வரும்போது அவற்றை எதிர்த்து போராடுவதற்கு பதிலாக உங்கள் கவனத்தை வேறு ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு திருப்புங்கள். காலப்போக்கில் இந்த எண்ணங்களின் தாக்கம் குறையும். மூன்றாவதாக, வாசிப்பு பழக்கத்தை வளர்த்தல். நாள் ஒன்றிலிருந்து 30 நாள் வரை தினமும் ஏதாவது ஒன்றை படிக்க இயலுங்கள். இது உங்கள் அறிவுத்திறனை மேம்படுத்தும் ஒரு எளிய ஆனால் சக்தி வாய்ந்த வழி. தொடக்கத்தில் ஒரு பக்கத்திலிருந்து தொடங்குங்கள். இது மிகவும் சிறியதாக தோன்றலாம், ஆனால் இது ஒரு சிறந்த ஆரம்பம். இந்த சிறிய படி உங்கள் மனதில் ஒரு நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். தினமும் ஒரு பக்கம் கூட்டிக் கொண்டே செல்லுங்கள். உதாரணமாக, இரண்டாம் நாள் 2 பக்கங்கள், மூன்றாம் நாள் 3 பக்கங்கள் என படியுங்கள். இந்த 30 நாட்களில் நீங்கள் ஒரு முழு புத்தகத்தை படித்து முடித்திருப்பீர்கள். இது ஒரு பெரிய சாதனை. இதன் மூலம் நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது புதிய விஷயம், ஒரு புதிய சிந்தனை அல்லது ஒரு புதிய கண்ணோட்டத்தை பெற்றிருப்பீர்கள். இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய வெளிச்சத்தை கொடுக்கும். நான்காவதாக, உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். இந்த 30 நாட்களில் உங்கள் உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். உடல் ஆரோக்கியம் இல்லாமல் மன அமைதியோ முன்னேற்றமோ சாத்தியமில்லை. தினமும் குறைந்தது 30 நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்யுங்கள். நடைப்பயிற்சி, ஓட்டம், யோகா அல்லது வேறு எந்த வகை உடற்பயிற்சியும் செய்யலாம். உடற்பயிற்சி உங்கள் உடலையும் மனதையும் புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்கும். இது மன அழுத்தத்தை குறைத்து உங்கள் மனநிலையை மேம்படுத்தும். தினமும் காலை வேளையில் உடற்பயிற்சி செய்வது நாள் முழுவதும் உங்களை சுறுசுறுப்பாகவும் ஆற்றலுடனும் வைத்திருக்கும். சத்தான உணவை உட்கொள்ளுங்கள். பதப்படுத்தப்பட்ட உணவுகள், துரித உணவுகள் மற்றும் அதிக சர்க்கரை உள்ள உணவுகளை தவிருங்கள்.
பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் மற்றும் புரதம் நிறைந்த உணவுகளை அதிகம் சேர்த்துக் கொள்ளுங்கள். இது உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி உங்களுக்கு தேவையான ஆற்றலை வழங்கும். முடிந்தால் ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது சமைத்த உணவை தவிர்த்து பச்சை காய்கறிகள், பழங்கள் அல்லது சாலட்களை மட்டும் உண்ணுங்கள். தினமும் 7 முதல் 8 மணி நேரம் ஆழ்ந்த தூக்கம் அவசியம். போதுமான தூக்கம் உங்கள் உடலுக்கும் மனதுக்கும் ஓய்வு அளித்து அடுத்த நாள் புத்துணர்ச்சியுடன் செயல்பட உதவும். தூக்கமின்மை உங்கள் மனநிலையை பாதிக்கும், கவனம் செலுத்தும் திறனை குறைக்கும் மற்றும் பல உடல்நலப் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தூங்கி குறிப்பிட்ட நேரத்தில் எழும் பழக்கத்தை உருவாக்குங்கள். தினமும் போதுமான அளவு தண்ணீர் குடியுங்கள். ஒரு நாளைக்கு குறைந்தது 8 முதல் 10 கிளாஸ் தண்ணீர் அருந்துவது உங்கள் உடல் நலத்திற்கு மிகவும் அவசியம். இது உங்கள் உடலை நீரேற்றமாக வைத்திருக்கவும் நச்சுக்களை வெளியேற்றவும் உதவும். ஐந்தாவதாக, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். இந்த 30 நாட்களில் உங்களுக்கு விருப்பமான ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். புதிய அறிவை பெறுவது உங்கள் மனதை விரிவாக்கும் மற்றும் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய அர்த்தத்தை கொடுக்கும். ஒரு புதிய மொழியை கற்றுக்கொள்வது உங்கள் மூளையை தூண்டி உங்கள் அறிவை விரிவாக்கும். தினமும் 15-20 நிமிடங்கள் ஒரு புதிய மொழியின் அடிப்படை வார்த்தைகள் அல்லது வாக்கியங்களை கற்றுக்கொள்ளலாம். ஒரு இசைக்கருவி வாசிக்க கற்றுக்கொள்வது உங்கள் மனதை அமைதிப்படுத்தி உங்கள் படைப்பாற்றலை வளர்க்கும். ஒரு கிடார், கீபோர்டு அல்லது புல்லாங்குழல் கற்றுக்கொள்ளத் தொடங்கலாம். இன்றைய உலகில் கோடிங் அல்லது ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் திறன் போன்றவற்றை கற்றுக்கொள்வது உங்கள் தொழில் வாழ்க்கைக்கு மிகவும் உதவியாக இருக்கும். இந்த புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய அர்த்தத்தை கொடுக்கும் மற்றும் உங்களை ஒரு சிறந்த பன்முகத்தன்மை கொண்ட நபராக மாற்றும். ஆறாவதாக, சமூக ஊடகங்களிலிருந்து விலகியிருங்கள். சமூக ஊடகங்கள் நம் வாழ்வில் ஒரு பெரிய பங்கை வகிக்கின்றன. ஆனால் அவை நம் நேரத்தை வீணடிக்கவும், தேவையற்ற ஒப்பீடுகளை உருவாக்கவும், மன அழுத்தத்தை ஏற்படுத்தவும் முடியும். இந்த 30 நாட்களில் சமூக ஊடகங்களிலிருந்து ஒரு இடைவெளி எடுத்துக்கொள்வது அல்லது அவற்றின் பயன்பாட்டை குறைப்பது உங்கள் மனதிற்கு அமைதியையும் தெளிவையும் தரும். சமூக ஊடகங்களில் செலவிடும் நேரத்தை குறைக்கவும். உங்கள் தொலைபேசியில் உள்ள செயலிகளின் பயன்பாட்டு வரம்புகளை அமைக்கலாம். சமூக ஊடகங்களில் நண்பர்களுடன் உரையாடுவதை விட நிஜ வாழ்க்கையில் அவர்களை சந்தித்து பேசுங்கள். உண்மையான மனித தொடர்பு மன ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியம். சமூக ஊடகங்களில் எதிர்மறை தகவல்கள், வதந்திகள் அல்லது வீண் விவாதங்களிலிருந்து விலகியிருங்கள். நேர்மறையான, உத்வேகம் அளிக்கும் பக்கங்களை பின்தொடரலாம்.
ஏழாவதாக, இயற்கையுடன் நேரம் செலவழியுங்கள். இயற்கையுடன் நேரம் செலவழிக்க முயற்சி செய்யுங்கள். பூங்கா, கடற்கரை அல்லது மலையேறுதல் போன்ற இடங்களுக்குச் செல்லுங்கள். இயற்கையுடன் நேரம் செலவழிக்க நீங்கள் கிராமப்புறங்களுக்குச் செல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திலோ அல்லது அருகிலுள்ள பூங்காவிலோ நேரம் செலவழிக்கலாம். தினமும் காலை அல்லது மாலையில் ஒரு 20 முதல் 30 நிமிடங்கள் இயற்கையில் நேரம் செலவிடுங்கள். பறவைகளின் ஒலியை கேளுங்கள், மரங்களை பாருங்கள், புதிய காற்றை சுவாசியுங்கள். இயற்கையுடன் இருப்பது மன அழுத்தத்தை குறைத்து மன அமைதியை அதிகரிக்கும். இது உங்களுக்கு புத்துணர்ச்சியையும் புதிய ஆற்றலையும் தரும். எட்டாவது, உங்கள் நிதி நிலைமையில் கவனம் செலுத்துங்கள். இந்த 30 நாட்களில் உங்கள் நிதி நிலைமையில் ஒரு சிறிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நிதி ஸ்திரத்தன்மை என்பது மன அமைதிக்கு மிகவும் அவசியம். தேவையில்லாத செலவுகளை குறைக்கவும். அனாவசியமாக பொருட்களை வாங்குவதை தவிர்த்து அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும் செலவிடுங்கள். சிறிய அளவில் சேமிக்கத் தொடங்குங்கள். தினமும் ஒரு சிறிய தொகையை சேமிப்பு பெட்டியில் அல்லது வங்கிக் கணக்கில் போடுங்கள். சிறு துளி பெரு வெள்ளம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் வருமானம் மற்றும் செலவுகளுக்கான ஒரு பட்ஜெட்டை உருவாக்குங்கள். ஒரு மாதத்திற்கு உங்கள் வருமானம் எவ்வளவு, நீங்கள் எதற்கு எவ்வளவு செலவு செய்கிறீர்கள் என்பதை கணக்கிடுங்கள். இது உங்கள் பணத்தை எவ்வாறு நிர்வகிப்பது என்பதை புரிந்து கொள்ள உதவும். நீங்கள் பயன்படுத்தாத அல்லது தேவைப்படாத சந்தா சேவைகளை, OTT தளங்கள், பத்திரிகைகள் போன்றவை ரத்து செய்யவும். இந்த 30 நாள் சவால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர ஒரு சிறந்த வாய்ப்பு. இந்த சவாலை நீங்கள் முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்தால் நீங்கள் நிச்சயமாக ஒரு சிறந்த, மகிழ்ச்சியான மற்றும் நிறைவான வாழ்க்கையை வாழ முடியும். இது வெறும் 30 நாட்கள் மட்டுமே என்றாலும் இந்த மாற்றங்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதற்குமான ஒரு புதிய வழியை வகுக்கும். இது உங்கள் பழக்க வழக்கங்களை மாற்றும், உங்கள் சிந்தனை முறையை மேம்படுத்தும் மற்றும் உங்களை ஒரு முழுமையான நபராக மாற்றும். இந்த பயணம் உங்களுக்கு ஒரு புதிய தொடக்கமாக அமையட்டும். இந்த 30 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தி நீங்கள் எப்போதும் கனவு கண்ட வாழ்க்கையை வாழ வழிவகுக்கும் என்று நம்புகிறோம். நம்பிக்கையுடன் தொடங்குங்கள், தொடர்ச்சியாக இருங்கள், வெற்றியை அடைவீர்கள்.